குடிநீர் சுத்தம் இல்லைன்னு முறையிட்ட மக்கள்கிட்ட எம்எல்ஏ பாட்டிலை பிடுங்கி வீசினது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே குடிநீர் பிரச்சினையை தீர்க்க கோரி வந்த பொதுமக்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட எம்எல்ஏவின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாதம்பேட்டை பகுதியில் கடந்த சில மாதங்களாக சேரும் சகதியுமாக குடிநீர் வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பல முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில் தாதம்பேட்டையில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்க Jayankondam MLA கண்ணன் வந்த நிலையில் கலங்கிய நீரை பாட்டிலில் கொண்டு வந்து பொதுமக்கள் முறையிட்டனர். முதலில் பிரச்சினை தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த எம்எல்ஏ திடீரென ஆக்ரோஷமாக தண்ணீர் பாட்டிலை பிடுங்கி எறிந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து காரில் ஏறி புறப்பட முயன்ற எம்எல்ஏவை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.